வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கட்டாயமா நீங்க நல்லா தான் இருக்க போறீங்க. ஏன்னா நீங்க எல்லாரும் எதிர்பார்த்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் குரு பெயர்ச்சி வந்துருச்சுங்க. முக்கியமா பார்த்தாக்கா யாருக்காவது திருமணம் நடக்கணும், குழந்தை பிறக்கணும், தொழில் வளர்ச்சி அடையணும், திடீர் அதிர்ஷ்டம் வேணும், நல்ல வேலை கிடைக்கணும், இந்த மாதிரியான பாக்கியங்களுக்கு அதிர்ஷ்டங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை வேணும். அப்பேற்பட்ட பார்வை இந்த காலகட்டத்துல உங்களுடைய ராசிக்கு இருக்கா அப்படின்றத நம்ம டீடைலா பார்ப்போம். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா பன்னிரெண்டாவது வீட்டுல இருந்த குரு பகவான் இப்போ உங்களுடைய ராசிக்கே வராரு. அந்த இடத்துல இருந்து குரு பகவானுடைய இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய பார்வைகளை பார்க்கிறது மிதுன ராசிக்காரர்களுக்கு கட்டாயமா நல்ல விஷயம் தாங்க. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில மூன்றாவது இடத்திற்குரிய rasi இந்த மிதுன rasi. இவர்களுடைய rasi அதிபதி உலக மக்கள் அனைவருக்கும் தெளிவான ஞானத்தையும் அறிவையும் புத்தியையும் அளிக்கக்கூடிய புதன் பகவான். மிருகசீரிடம் நட்சத்திரத்தின் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், திருவாதிரை நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், புனர்பூசம் நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம் ஆகிய ஒன்பது பாதங்களும் மூன்று நட்சத்திரங்களும் இந்த மிதுன ராசிக்குள்ள அடங்குங்க. உண்மையாலுமே போன ஒரு மாசமா நிறைய பேர் நம்மளுக்கு போன் பண்ணி, குருஜி இந்த மாதிரி நான் யூடியூப்ல இந்த வீடியோ பார்த்தேன், அந்த வீடியோ பார்த்தேன், அவங்க எப்படி சொன்னாங்க, இவங்க எப்படி சொன்னாங்க, ஏதோ குரு பகவான் நம்ம ராசிலேயே வந்து உட்கார்றது அந்த அளவுக்கு நல்லது இல்ல அப்படின்னு சொல்றாங்களே, சங்கடம் அப்படின்னு சொல்றாங்களே, பிரச்சனைன்னு சொல்றாங்களே, என்ன பண்றது, எங்களுக்கு ஒரே பயமா இருக்கு, உண்மையாலுமே போன பத்து வருஷமா எங்களுக்கு எதுவுமே இல்ல, இந்த வருஷமாவது எங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்கும்னு நினைக்கிறோம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. உங்களுடைய ராசிநாதனான புதன் பகவான் குரு பகவானுடைய நெருங்கிய நண்பர், நட்பு கிரகம் அப்படின்னு சொல்லலாம். இதே மத்த ராசியில போய் உட்கார்றாங்கன்னா அது வேற. ஆனா குருவும் புதனும் தேவர்களுடைய கிரகம் அப்படின்னு சொல்லலாம். எனவே நட்பு வீட்டுக்கு வரும் குரு பகவான் நல்லதை மட்டும்தாங்க செய்வாரு. அதனுடைய அடிப்படையில இது நாள் வரைக்கும் நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சா கூட அந்த கடின உழைப்புக்கு பலனே கிடைச்சிருக்காது. ஆயிரம் ரூபாய்க்கு வேலை செஞ்சோம்னா நூறு ரூபாய் தான் கிடைச்சிருக்கும். ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். ஆனா இந்த காலகட்டத்துல உங்களுடைய உழைப்பு என்னவோ, நீங்கள் சிந்திய வியர்வை எவ்வளவோ, அதற்கேற்ற ஊதியத்தை, சன்மானத்தை, உயர்வை குரு பகவான் கொடுத்தே தீர்வாருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. அதே நேரம் உங்களுடைய பேச்சிலையும் நடவடிக்கைகளையும் ரொம்ப கவனமா இருங்க. வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யற இடத்துல, நண்பர்கள் கிட்ட, வீட்டுல கோபப்படாதீங்க. நல்ல விஷயத்தை பேசும்போது கூச்சப்படாதீங்க. உங்களை விட ஒரு லெவல் உயர்ந்த மேலதிகாரிகளுடன் வீண் தர்க்கம், ஆர்கியூமெண்ட் வேணாம். கூட இருக்கவங்க சின்னதா தப்பு பண்ணா கூட அதை நீங்க பெருசுபடுத்தி பேசுற மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஏற்படலாம். சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் பெருசா எடுத்துக்காதீங்க. உங்களுடைய கடமை என்னவோ, உங்களுடைய பொறுப்புகள் என்னவோ அதை நீங்க பக்கவா செஞ்சு முடிச்சீங்க அப்படின்னாலே போதுங்க. படிப்படியா பதவி, பட்டம், பெயர், புகழ், அந்தஸ்து, சொல்வாக்கு, செல்வாக்கு, ஊதிய உயர்வு, பிடிச்ச இடத்துக்கு இடமாற்றம், பிடிச்ச ப்ராஜெக்டுக்கு நீங்க போடுறது எல்லாமே நடக்குங்க.
இந்த காலகட்டத்தில் நீங்க வேலை செய்யற இடத்தின் மூலமாகவே நல்ல இடத்துக்கு டிரான்ஸ்பரும் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதுவரைக்கும் குடும்பத்துல கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் குறைவா இருந்திருக்கும், இல்லறம் சந்தோஷமா இருந்திருக்காது. அதனால ஏன்டா கல்யாணம் பண்ணோம் அப்படின்னு நினைச்சவங்களும் ஏகப்பட்ட பேரு நம்ம கிட்ட போன் பண்ணி சொன்னவங்களும் எக்கச்சக்கமானவங்க. இந்த காலகட்டத்துல வீட்டுல விட்டு கொடுத்து போயிட்டீங்க அப்படின்னாக்கா கணவன் மனைவி இடையே காதல் அதிகரிக்குங்க, பரஸ்பரம் மேலோங்கும், இல்லற சுகம் அதிகரிக்கும், உங்கள் பிறவி பலனை அடையும் ஒரு காலகட்டமா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமையுங்க. மிக சிறந்ததொரு குழந்தை பாக்கியத்தை இந்த காலகட்டத்துல பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஏன்னாக்கா நம்ம கிட்ட போன் பண்ணி கேட்டதுல நிறைய மிதுன ராசிக்காரங்க கல்யாணம் பண்ணி பல வருஷம் ஆயிடுச்சுங்க, இன்னும் குழந்தையே இல்ல. ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம், சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறோம் அப்படின்னா அவங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல முடியலன்னா சொல்லியிருக்கீங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. மகப்பேறு மருத்துவரை போய் பாருங்க. அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேர்ல சின்ன சின்ன மருந்து மாத்திரைகள் மூலமாகவே குழந்தை பிறக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பெரிய அளவுல செலவு பண்ணி இந்த ஐயுஐ ஐவிஎஃப் எல்லாம் போறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி உங்க ரெண்டு பேருடைய ஜாதகத்தையுமே காமிச்சுக்கோங்க. எந்த டைம்ல நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் ஒப்பீனியன் வாங்கிக்கோங்க. உங்க மேல உண்மையான அக்கறை யாரு வச்சிருக்கிறாங்களோ அவங்களுடைய ஆலோசனைகளை கேளுங்க, அவசியம் கேளுங்க. உங்களுடைய குடும்ப விஷயத்துல மூன்றாவது நபரை தலையிட விடாதீங்க. பெற்றோர்கள் பெரியோர்களின் வார்த்தைக்கு மரியாதை கொடுங்க. அதே நேரம் இந்த யங்ஸ்டர்ஸ் காதலர்கள் திடீர் முடிவை எடுக்காதீங்க. கொஞ்சம் யோசிச்சு எதா இருந்தாலும் செய்யுங்க, அவசரப்படாதீங்க. குடும்பத்தினரிடம் பெர்மிஷன் வாங்கிட்டு திருமணம் செய்யுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனம் சஞ்சலப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்காக நான் சொல்றேன், நீங்க கேட்ட எல்லாமே கிடைக்குங்க. வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும், பொருளாதாரம் பக்காவா உயரும், செய்யும் தொழில் சிறப்பா நடக்கும். லாபம்னா என்னன்னு இந்த காலகட்டத்தில் நீங்க கையில தொட்டு பாப்பீங்க. அந்த அளவுக்கு பணப்புழக்கம் அபரிவிதமா இருக்கும். பணம் நல்லா வருதேன்னு சொல்லிட்டு ஆடம்பரமா செலவு பண்றத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வசதி வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் பூர்த்தி செஞ்சுப்பீங்க. அதே நேரம் அனாவசிய கடன்களை தவிர்ப்பது நல்லது. முடிஞ்ச வாரம் ஒரு முறை கணவன் மனைவி ரெண்டு பேரும் வெளியில போயிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் மனம் விட்டு பேசுங்க. என்னெல்லாம் நடந்துச்சு, என்னெல்லாம் நடக்க போகுது, என்ன பிளான் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் அந்த லோகோலேயே இரட்டை மனிதர்களின் சிம்பல் இருக்கும். ஒரு மிதுன ராசிக்காரங்க ஆணோ பெண்ணோ முன்னேறாங்க, வளர்ச்சி அடைகிறாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு பின்னாடி கணவன் அல்லது மனைவி அல்லது குடும்பம் நிச்சயமா இருக்குங்க. அட்ஜஸ்ட் பண்ணி கை தூக்கி விட்டீங்க அப்படின்னாக்கா அவங்க சாதிச்சு உங்களுடைய குடும்பத்துக்கே நல்ல பெயரை வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால மனம் விட்டு பேசுங்க, கணவன் மனைவி சப்போர்ட்டா இருங்க. இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டு வர்த்தகம் சிறந்த முறையில நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸா இருக்கலாம், வெளிநாட்டுல போயிட்டு வேலை செய்யறதா இருக்கலாம், வெளிநாட்டுக்கு டூர் போறதா இருக்கலாம், அதன் மூலம் நிறைய வாடிக்கையாளர்களை நீங்க பிடிக்கிறதா இருக்கலாம், நிறைய விஷயங்களை உங்களுடைய தொழில நீங்க புகுத்துறதா இருக்கலாம். வெளிநாட்டில் இருக்கும் நண்பர்கள் நபர்கள் உங்களுக்கு உங்களுடைய தொழிலுக்கு உங்களுடைய வருமானத்துக்கு உதவிகரமா இருக்கிறதா இருக்கலாம். கடவுள் மாதிரி ஒரு நபர் வெளிநாட்டுல இருந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உதவி செய்யறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
அந்த மாதிரி யாராவது இருக்கிறாங்க அப்படின்னாக்கா பேசி பழகி உங்களுடைய தொழில் முன்னேற்றத்துக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சு பாருங்க. அதே நேரம் வேலையில இருக்கிறவங்க மேல் அதிகாரிகளிடம், மேல் இடத்திடம் அனுமதி இல்லாம எந்த ஒரு செயலையுமே செய்யாதீங்க. மத்தவங்களுக்காக வக்காலத்து வாங்குறத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஒரு லிமிட் இருக்கு, அந்த லிமிட்டை தாண்டி போகாதீங்க, பேசாதீங்க, பண்ணாதீங்க. அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்குலாம் இந்த காலகட்டம் அனுகூலமான காலகட்டமா இருக்கும். ஏன்னா புதன் பகவானோட புத்திக்காரகனோட பாக்கியக்காரகன் குரு பகவான் வந்து உட்கார்றது உங்களுடைய புத்தி கூர்மை இந்த காலகட்டத்துல பளிச்சிடும். ஏதாவது அரசு எக்ஸாம், அரசு தேர்வு எழுதுறீங்க அப்படின்னாக்கா அதுல ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அதுக்கான பேக்ரவுண்ட் ஒர்க் என்ன செய்யணுமோ செய்யுங்க, பக்காவா ப்ரிப்பேர் பண்ணுங்க. நானும் ரீசெண்டா நியூஸ்ல பார்த்தேன், நிறைய கவர்மெண்ட் ஓபனிங்ஸ் இருக்கு, வேலை வாய்ப்புகள் இருக்கு, ட்ரை பண்ணி பாருங்க. ஏற்கனவே அரசு வேலையில இருக்கிறவங்க, அரசியல்வாதிகளா இருக்கிறவங்களுக்கு ஒரு லெவல் முன்னேற்றம் இருக்குங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், பேசுறதுல கொஞ்சம் கவனமா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. கூடவே புறம் பேசுறது, பின்னாடி பேசுறத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க. அந்த மாதிரி யாராவது பேசுறாங்க அப்படின்னாக்கா அவங்க கூட நீங்க பழகாதீங்க. ஏன்னா அவங்க செய்யறத உங்க தலையில போட்டு போயிருவாங்க. நம்மளுக்கு என்ன தேவையோ, நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு எது தேவையோ அதை மட்டும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க இந்த ஒரு வருஷம், சரிங்களா? யாருடைய தனிப்பட்ட விஷயத்திலுமே நீங்க தலையிடாதீங்க. உங்களுடைய தனிப்பட்ட விஷயத்துல மத்தவங்கள தலையிட விடாதீங்க. எந்த ஒரு சீக்ரெட்டா இருந்தாலும் சரி, சீக்ரெட்டா வச்சுக்கோங்க. தேவைப்பட்டா கணவனா இருந்தா மனைவி கிட்டயும், மனைவியா இருந்தா கணவன் கிட்டயும் மட்டுமே ஷேர் பண்ணுங்க. இல்லனா யாராவது ஒரே ஒரு நண்பர் கிட்ட ஷேர் பண்ணுங்க. அறிவுரையை வாங்கி அது உங்களுடைய முன்னேற்றத்துக்கு கட்டாயம் உதவும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல கலைத்துறையில இருக்கிறவங்க, கணினி துறையில இருக்கிறவங்க, பேச்சையே முதலீடா வச்சு வேலை செய்யறவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலமா இருக்குங்க. இதுவரைக்கும் நீங்க எவ்வளவோ ட்ரை பண்ணியும் முடியாத பல விஷயங்கள் இந்த காலகட்டத்துல முடியறதுக்கான, வெற்றி அடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாட்களாக கண்ட கனவு இந்த காலகட்டத்துல பலிக்கும். படிக்கும் மாணவர்களுக்கு படிப்புல முன்னேற்றம் இருக்கும். எல்லாமே சூப்பரா இருக்குங்க. வருமானம் நல்லா இருக்கு, தொழில் நல்லா இருக்கு, வேலை தேடுறவங்களுக்கு கட்டாயம் நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு வேலையில இந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிடிக்காத வேலையை செஞ்சவங்களுக்கு பிடிச்ச வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. திருமணம் நடக்கும், குழந்தை பிறக்கும், இல்லற சுகம் கிடைக்கும், கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் ஏற்படும். எல்லாமே ஓகே, சூப்பரா தூளா அட்டகாசமா இருக்கு. உடல் நலன்ல மட்டும் கொஞ்சம் அக்கறையை வச்சுக்கோங்க. ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். உடற்பயிற்சி, மனப்பயிற்சி, இந்த யோகா மாதிரி, மூச்சு பயிற்சி மாதிரி இதெல்லாம் செய்யுங்க. வாக்கிங், ஜாகிங் போங்க. நல்லா மனம் விட்டு சிரிங்க, சிரிச்சு பேசுங்க. அது உங்களுடைய உடல் நலனை சீராக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல ஒரு சிலருக்கு முதுகுல வலி, பேக் பெயின், ஜாயிண்ட் பெயின், மூட்டு வலி, கழிவு உறுப்புகள்ல பிரச்சனை, கண் பார்வையில சின்ன சின்ன பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. வாகனங்கள் பழுதா இருக்கு அப்படின்னாக்கா அதை சரி செஞ்சுக்கோங்க. பக்காவா ரிப்பேர் பண்ணி ஆல்ட்ரேஷன் பண்ணி வச்சுக்கோங்க.
முக்கியமா இந்த காலகட்டத்துல நண்பர்கள் வட்டாரத்திலையும் குடும்பத்திலையும் வேலை செய்யற இடத்துலயுமே உங்களுக்கு பொறுப்புகள் கிடைக்கும். உங்களுடைய தலைமைகள்ல பல விதமான நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பல விதமான முன்னேற்றங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா குரு பகவான் வந்து அமர்ந்திருப்பதே உங்களுடைய தலையில தான், உங்களுடைய ஜென்மத்துல தான். அதனால சூப்பரா தூளா தான் இருக்க போகுது. முக்கியமா இந்த காலகட்டத்துல குருவுடைய பார்வை இரண்டாம் இடமான குடும்பம், தனம், வாக்குஸ்தானத்துல படுது. அதனால குடும்பம் சந்தோஷமா இருக்கும், பணப்புழக்கம் அதிகரிக்கும், சரளமா புழங்கும் அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பாக்குறாரு. இது நீங்க போன ஜென்மத்துல சேர்த்து வைத்த புண்ணியங்களும் இந்த காலகட்டத்துல புடிச்சு இழுத்து உங்களுக்கு நன்மைக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏழாம் இடமான மனைவி, மக்கள், சுய தொழில், கூட்டாளி ஸ்தானத்தை பாக்குறாரு. இதனாலதான் நான் சொன்னேன், கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும், செய்யும் தொழில சிறப்பா இருக்கும். பார்ட்னர்ஷிப்ல ஏதாவது பிசினஸ் செய்றீங்க அப்படின்னா அதுவும் அட்டகாசமா அற்புதமா ஆனந்தமா இருக்கும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அவர்கள் மூலமா உங்களுடைய தொழில் சிறக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் இந்த காலகட்டத்துல வேலை செஞ்சுக்கிட்டே சுய தொழில் ஒண்ணு ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. எது எப்படியோ இரண்டு விதத்துல உங்களுக்கு வருமானம் வரத்துக்கான பார்வை தான் இந்த ஏழாவது பார்வை அப்படின்னு சொல்லலாம். ஒன்பதாவது பார்வையா பாக்கியம் மற்றும் தந்தை ஸ்தானத்தை பார்க்கிறாரு. இது சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்னு சொல்ற மாதிரி நீங்க என்னெல்லாம் எதிர்பார்த்தீங்களோ, திருமணமா இருக்கட்டும், குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும், பண புழக்கமா இருக்கட்டும், தொழில் சிறப்பா இருக்கட்டும், எல்லாமே இந்த இடத்துல குரு பகவான் பார்க்கறதால தான் உங்களுக்கு நடக்க போகுது. அதே போல குரு பகவான் பதினோராம் இடத்தை பார்க்கறதால, அதாவது மூத்த சகோதரர் லாபம் ஸ்தானத்தை பார்க்கறதால உங்களுடைய அண்ணன் அல்லது அவருக்கு நிகரான ஒரு நண்பர்கள் மூலமாகவோ சொந்தக்காரங்க மூலமாகவோ உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவர்கள் மூலமாக உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். வேலை செய்யற இடத்துல நீங்க யாரையாவது அண்ணான்னு கூப்பிடுறீங்க, அவர் உங்களுடைய உயர் அதிகாரியா கூட இருக்கலாம். அவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால பெரியவங்க கிட்ட கொஞ்சம் மரியாதையா பேசி பழகுங்க, நல்லது ஆட்டோமேட்டிக்கா நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா பஞ்சமகா புருஷ யோகத்திலேயே குரு பகவானுடைய பெயர்ச்சி ஒரு மனிதனுடைய வாழ்க்கைய மிக சிறந்த இடத்துக்கு கொண்டு செல்லும் அப்படின்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட பெயர்ச்சி உங்களுக்கு இப்ப நடந்துகிட்டு இருக்குங்க. கணவனாக இருந்தால் மனைவியுடைய, மனைவியாக இருந்தால் கணவனுடைய நீண்ட நாட்கள் ஆசைகளை இந்த காலகட்டத்தில் நீங்க நிறைவேற்றி வைப்பீங்க. அதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அவங்களுக்கு என்ன கஷ்டம் இருக்கோ அந்த கஷ்டத்தை நீங்க இந்த காலகட்டத்தில் கிளியர் பண்ணுவீங்க, தீர்த்து வைப்பீங்க. இந்த காலகட்டத்தில் பிரிந்திருந்த கணவன் மனைவி கூட திரும்பவும் சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. புரிஞ்சுக்கிட்டு நீங்க நேரா போய் பேசுனீங்கன்னா, சாரி மன்னிச்சுக்கோங்க, நான் தான் தெரியாம புரிஞ்சுக்காம உங்க மேல கோவத்தை கொட்டிட்டேன், நீங்க என்ன நல்லா பாத்துட்டு இருக்கீங்க, இருந்தாலுமே ஏதோ அவசரப்பட்டு நான் இந்த முடிவை எடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் மீண்டும் சேருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. என்னதான் கோர்ட்டு கேஸ் டிவோர்ஸ்னு குடும்பத்துல பிரச்சனை வந்திருந்தாலுமே இந்த காலகட்டத்துல அது எல்லாமே பொடி பொடியாகி மீண்டும் சேருவதற்கான வாய்ப்புகளை இந்த குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார்.
முக்கியமா இந்த காலகட்டத்துல மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையையே மாற்றும் அப்படின்னு சொல்லலாம். அது வேலை மாற்றமா இருக்கலாம், தொழில் மாற்றமா இருக்கலாம், படிப்பு மாற்றமா இருக்கலாம், இட மாற்றமா இருக்கலாம், ஊர் மாற்றமா இருக்கலாம். எந்த மாற்றம் கிடைக்குதோ அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அந்த மாற்றம் மூலமா நீங்க ஒரு உயர்ந்த இடத்தை அடைய போறீங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே நடக்குங்க, நல்லாவே நடக்கும். கூடவே கொஞ்சம் சோம்பேறித்தனமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை மட்டும் நீங்க அடிச்சு துரத்திட்டீங்க, நீங்களே உங்களை ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டீங்க, சுறுசுறுப்பா ஆயிட்டீங்க அப்படின்னாக்கா நான் சொன்ன எல்லாமே சாத்தியங்க, நடந்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஒரு சிலரால சுறுசுறுப்பா இருக்க முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போங்க, மூன்று எலுமிச்சை பழத்தை கொண்டு போங்க. அதை நல்லா வேண்டிக்கிட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து ஒரு எலுமிச்சம் பழத்தை வீட்டு வாசல்ல மஞ்சள் துணியில கட்டி மாட்டி வைங்க. ஒன்ன நீங்க இருக்கிற வேலை செய்யற இடத்துல வச்சுக்கோங்க, இன்னும் ஒன்ன கட் பண்ணி ஜூஸா குடிச்சிருங்க. செஞ்சு பாருங்க, உங்க மேல இருக்க கண் திருஷ்டி விலகும். ஏன்னா நிறைய பேருக்கு சோம்பேறித்தனமா இருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு முக்கிய காரணம் கண் திருஷ்டி தான், ஊரா திருஷ்டி தான். அந்த திருஷ்டிகள் விலகுச்சு அப்படின்னாலே நீங்க சுறுசுறுப்பாயிருவீங்க. கூடவே உங்களுடைய ஹெல்த் கான்சியஸ், உடல் நலன்ல ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. கட்டாயமா இந்த காலகட்டத்துல நீங்க வாக்கிங், ஜாகிங், ஜிம்முக்கு போயே தீரணுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல, போயே தீரணும். மனசுல ஞாபகமா வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்துல ஆன்மீக சுற்றுலா நிறைய பேர் போவீங்க, நிறைய பேர் சித்தர்களையே பார்ப்பீங்க மனிதர்களுடைய உருவத்துல, கடவுளையே பார்ப்பீங்க மனிதர்களுடைய உருவத்துல. இவங்க தான் அந்த சக்தி அப்படின்னு தெரியாமையே பார்ப்பீங்க. அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைச்சே தீருங்க. நிறைய பேர் இந்த காலகட்டத்துல உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு உதவி செய்வீங்க. கோயில் பூஜை செய்யும் பொழுது கூட இருந்து உதவி செய்வீங்க. மனசுக்குள்ள இருந்து நீங்க உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இந்த காலகட்டத்துல பிறக்கும். அது நீங்க கோயிலுக்கு செய்யறதா இருந்தாலும் சரி, ஏழை எளியோர்களுக்கு செய்வதாக இருந்தாலும் சரி, அந்த எண்ணமும் உருவாகும். அதன் பலன்களும் உங்களுக்கு அப்பப்போவே கிடைக்கும். நிறைய பேர் இந்த மாதிரியான குரு பகவான் ஜென்ம ராசிக்கு வரும்பொழுதுதான் அன்னதானம் செய்வாங்க, வஸ்திர தானம் செய்வாங்க. அதற்கேற்ற வருமானம் அவங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கும் கிடைக்க போது. கிடைச்சா செய்ய ஆரம்பிங்க. வேற்று இனம், மதம், மொழி, வெளிநாட்டவர், வெளி மாநிலத்தவர், இவங்க மூலமா உங்களுக்கு அனுகூலம் கிடைப்பதற்கான காலகட்டமா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமையுங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், வெளிநாட்டுக்கு வெளி மாநிலத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. வெளிநாட்டுல உங்களுக்கு வேலை கிடைக்கிறதா இருந்தாலும் சரி, தொழில் சிறக்கிறதா இருந்தாலும் சரி, வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு. காரணம், குரு பகவான் தன்னுடைய ஒன்பதாவது பார்வையால் ராகு பகவான் பிரம்மாண்டத்தின் அதிபதி, சுகபோக காரகன் இருக்கும் இடத்தை பார்க்கிறது உங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். காரணம், ராகு பகவான் அப்படின்னாலே வெளிநாட்டு கிரகம், ஃபாரின் பிளானட் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் வெளிநாட்டுக்கு போறதுக்கான எல்லா சூழ்நிலைகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. முயற்சி செஞ்சு பாருங்க. முக்கியமா இந்த மிதுன ராசிக்காரங்க உபய ராசியில வரதால நிறைய பேருக்கு உதவி செய்வாங்க இந்த காலகட்டத்தில் அப்படின்னு சொல்லலாம். அது என்ன உபய ராசி அப்படின்னு கேக்குறீங்களா? ஒண்ணுமே இல்லைங்க. இருக்கும் மனிதர்களை மூன்றா பிரிக்கலாம். ஒரு சிலர் ரொம்ப ஸ்பீடா சுறுசுறுப்பா இருப்பாங்க, டக்கு டக்குன்னு செய்வாங்க. தப்பா இருந்தாலும் சரி ஸ்பீடா செஞ்சு முடிச்சிருவாங்க. அவங்க செஞ்ச வேலையை எடுத்து பார்த்தாதான் எவ்வளவு தப்பு இருக்கு அப்படின்னு தெரியும். அவங்க எல்லாம் சரராசியில இருப்பாங்க. ஸ்திரம் அப்படின்னா ஒரு ஸ்ட்ராங்கா அவங்க எடுத்திருக்க ஒரு டிசிஷன்ல அடமெண்டா இருப்பாங்க, அதை செஞ்சு முடிச்சிருவாங்க. இவங்க எல்லாம் ஸ்திர ராசியில இருப்பாங்க. உபயம் அப்படின்னா மத்தவங்களுக்கு உதவி செய்யறதுக்காகவே பிறந்திருப்பாங்க. இவங்க கிட்ட இருக்கோ இல்லையோ மத்தவங்களுக்கு எடுத்து கொடுக்கறது, கையில காசு இல்லைன்னா கூட மத்த கிட்ட கடனை வாங்கி கொடுக்கறது, அதன் மூலமா கஷ்டப்படுறது, இந்த மாதிரி எல்லாம் உபய ராசியில இருப்பாங்க. இவர்களுக்கு இவங்க செஞ்ச புண்ணியம், இவங்க செஞ்ச தர்மம் இவங்களுடைய தலையை காக்கும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜென்ம குருவா வரதால ஒரு வேலையை இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க பத்து நிமிஷத்துல செஞ்சிருக்கீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா டைம் எடுத்து செய்யற மாதிரி இருக்கும், கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். ஆனா நீங்கள் செய்யும் வேலைக்கான பிரதிபலன் கட்டாயம் கிடைத்தே தீருங்க. பலன் கிடைக்காம இருக்கவே இருக்காது. அதனால முழு மனதுடன் முழு முயற்சியை போடுங்க, வெற்றி கனிய பறிச்சே தருவீங்க. மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க, போன் பண்ணுங்க, நேரா வந்து பாருங்க. கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.